Hello everyone, இன்றைக்கி நம்ம குரூப் ஃபோரில் இருக்க ஓ அண்டு ஏ லெட்டரோட சவுண்டை எப்படி ஈஸியாக லேர்ன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ஸ்டோரி கேட்கலாமா? இங்கே ஒரு ஆடு இருக்குது, மீன்ஸ் ஒரு கோட் இருக்குது. அந்த கோட் ரொம்ப கோவக்கார கோட். ஸோ அதுக்குன்னு ஒரு ஃபீல்டு இருக்குது, மீன்ஸ் வயல் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே எந்த ஒரு அனிமல்ஸுமே உள்ளே வர விடாது. ஸோ மித்த எந்த ஒரு அனிமல்ஸ் உள்ளே வந்தாலுமே அது முட்டி துரத்தி விட்டுரும். இங்கே ஒரு ரெண்டு குட்டி பசங்க இருக்காங்க. ஸோ அவங்க அதை தாண்டி தான் அவங்க டெய்லி ஸ்கூலுக்கு போயிட்டு வரணும். ஸோ டெய்லி அந்த கோட்டை கூட விளையாடிட்டு பேசிட்டு தான் அவங்க டெய்லி ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டுருப்பாங்க. ஒரு நாள் ரொம்ப காற்றடிச்சு மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த ரெண்டு குட்டி பசங்களும் பார்க்கிட்ட பேப்பர் போட்டு விட்டு விளையாடலாம் மழையில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேப்பர் போட் பண்ணி தண்ணியில் விட்டு விளையாடிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க விளையாடிட்டு இருக்கும்போது அவங்க அந்த கோட்டை பார்க்குறாங்க. அந்த கோட் வந்து ஒரு மரத்தை முட்டி தள்ளிட்டுருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தா அந்த மரத்துக்கு மேலே கொஞ்சம் அணிலும் குருவியும் அந்த ஃபீல்டில் இருக்கிற கொஞ்சம் சாப்பாடை எடுத்து சாப்பிட்டுட்ருக்காங்க. ஸோ அதனால் இந்த கோட் வந்து அந்த மரத்தை முட்டி தள்ளிட்டுருக்கு. ஏன்னா அந்த மரத்து மேலே தான் அந்த குருவியும் அணிலும் எல்லாம் உட்காந்துருக்காங்க. அதை சாப்பிட விடக்கூடாது, அதுங்களை துரத்தி விட்டுறணும்னு சொல்லிட்டு இந்த ஆடு வந்து அந்த மரத்தை நல்லா முட்டி தள்ளிட்டுருக்கு. ஆல்ரெடி மழை பெஞ்சு ரொம்ப காற்று அடிச்சிட்ருக்கு. அதோடு இந்த ஆடு அந்த மரத்தை முட்டி தள்ளும்போது அந்த மரம் அந்த கோட் மேலே விழுந்துருது. அதை இந்த ரெண்டு பசங்க பார்த்துட்டு ஓ அப்படின்னு வாயில் கை வச்சு சொல்கிறாங்க. மீன்ஸ் துக்கமாக இருக்கும்போது நம்ம வாயில் கை வைப்போம்ல, ஓ அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு பக்கத்தில் அந்த ஆடை காப்பாற்றுறதுக்காக யாராச்சும் இருக்காங்களான்னு சொல்லிட்டு ஏதாவது ஃபார்மரை கூப்பிட போகிறாங்க. ஸோ இங்கே ஓ அண்டு ஏவோட சவுண்டு வந்து ஓ, அப்புறம் அதோட ஆக்ஷன் வாயில் கை வச்சு ஓ அப்படின்னு சொல்கிறது. ஓகே, இங்கே ஓ அண்டு ஏ ரெண்டு லெட்டர் சேர்ந்து ஒரு சவுண்டு வருது. அப்படின்னா என்னது? ரெண்டு லெட்டர் சேர்ந்து ஒரு சவுண்டு வந்தால் அது டயக்ராஃப். நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோவில் டயக்ராஃப் பற்றி ஒரு டீட்டெயில் வீடியோ போட்டிருப்போம். அதை இது வரைக்கும் பார்க்காதவங்க பார்த்து லேர்ன் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே O and A ரெண்டு லெட்டர் சேர்ந்து ஒரு சவுண்டு வந்தால் அது டயக்ராஃப். டயக்ராஃபோட ரூல் என்னது? When two vowels go walking, the first does the talking and says it name. So இங்கே ஓ அண்டு ஏ ரெண்டுமே வவ்வல் தான். ஸோ ரெண்டு வவ்வல் சேர்ந்து இருக்கும்போது ஃபர்ஸ்ட் வவ்வல் அதோட நேமை சொல்லும். ஸோ ஃபர்ஸ்ட் வவ்வலோட நேம் என்னது? ஓ ஓ. அப்புறம் செகண்ட் வவ்வல் சைலண்ட்டாக இருக்கும். அதனால தான் இங்கே ஓ அண்டு ஏ ரெண்டு லெட்டர் சேர்ந்து வரும்போது இதோட சவுண்ட் ஓ அப்படின்னு சொல்கிறோம். வாங்க இப்போ ஒரு சாங் கேட்கலாம். Oh, did you see the billy goat? Oh, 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 did you see the billy goat under the old oak tree? Okay, story கேட்டாச்சு, சாங் பாடியாச்சு. ஒரு சின்ன ஆக்டிவிட்டி பண்ணலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த இமேஜஸ் பாருங்கள். போட், போட். இங்கே ஓ அண்ட் ஏவை நம்ம எப்படி சொல்கிறோம்? ஓ, ப, ஓ, ட், boat. Next road, road. Soap, soap. Coat, coat. Float, float. So O and ஏவோட சவுண்ட் ஓ. அப்புறம் அதோட ஆக்ஷன் வாயில் கை வச்சு ஓ அப்படின்னு சொல்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலி கிட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபீட்பேக் அண்டு சஜஷன் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. Thank you.